இந்த வாரம் பார்வதி நாமினேஷனில் இல்லை, கமருதீன் நாமினேஷனில் இருக்காங்க. ரெண்டு பேரும் இதை பற்றி அமித் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அமித் சொல்லுவார், நான் நாமினேஷனுக்கு போகணுன்னு ரொம்ப ஆசைப்படுவேன் அப்படின்னு. உடனே பார்வதி ஆமாம் அதான் கரெக்டு, போருக்கு போயிட்டு வர மாதிரி போயிட்டு வந்தால் தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ கமருதீன் ஓகே, கமருதீனுக்கு ஆக்சுவலாக கொஞ்சம் நாமினேஷனில் வந்திருக்கோங்கிற மாதிரி கொஞ்சம் சேடாக இருக்கார். ஏன்னா அவருக்கு என்னென்னா மார்னிங் அந்த சண்டை போட்டதுனால தான் நான் நாமினேஷனில் வந்துட்டேன், இல்லைனா வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா என்னென்னா சம் பார்வதியோட சைடில் வந்து அந்த வசந்தி அம்மாவோட பேக் இருக்குது போல இருக்குது. ஐயையோ வசந்தி அம்மாவோட பேக் இருக்கே, இதை நான் கவனிக்கலை, இதை ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை தெரிஞ்சு எடுத்து வச்சுருக்காங்களா தெரியாமல் எடுத்து வச்சுருக்காங்களான்னு தெரியாது. மத்தியானம் எல்லாருமே வந்து அரோரா அந்த ஐடி கார்டு எடுத்து வச்சுருக்கிறத பற்றி ரொம்ப நேரமாக பேசியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தா அந்த வசந்தி அம்மாவோட பேக் பார்வதி கிட்டே இருக்குது போல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமித் சொல்கிறாரு, நீ எப்படி அமித் கிட்ட பார்வதி கேட்குறாங்க, நீ எப்படி கிச்சன் டீமில் போட்ட அப்படி இப்படின்னு கேட்டோடனே நான் ஆறு பேர், இப்போ ரெண்டு ரெண்டு டீமாக சாண்ட்ரா தலையில் ஒரு தலைமையில் ஒரு டீமும் கனி தலைமையில் ஒரு டீமும் ஒர்க் ஆகும், மாறி மாறி ஒரு நேரம் இவங்க டின்னர் பண்ணுவாங்க, அடுத்த நேரம் அவங்க டின்னர் பண்ணுவாங்க, அப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. டேய் இதெல்லாம் நீ யோசிச்சு தான் பண்ணியா அப்படின்னு கேட்டு ச ச பார்வதி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அமித் ஆமாம், ஏன்னா சாண்ட்ராக்கும் கனிக்கும் ஆகாது, ரெண்டு பேரையும் சேர்த்து போட முடியாது, அதனால தான் ரெண்டு பேரையும் தனித்தனியாக போட்டேன், மற்றவங்களுக்கெல்லாம் ப்ரெஷர் கூடட்டும் அப்படின்னு சொல்லி தான் ஆறு பேரை நான் கிச்சன் டீமில் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே இப்போ பார்வதி சொல்கிறாங்க, சபரிலாம் எந்த வேலையும் பார்க்க மாட்டான், கரெக்டாக நீ ஃப்ளோர் க்ளீனிங்கில் போட்ட, எப்போவுமே அப்படி கண் தொடப்புக்கு தான் வேலை பார்ப்பான், சின்சியராக எந்த வேலையும் பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. சபரியும் வேலை பார்க்க மாட்டான், அரோராவும் வேலை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யார் தான் நல்லா வேலை பார்ப்பாங்கன்னு பார்வதி நினைக்கிறாங்கன்னு தெரியல, அவங்க மட்டும் தான் நல்லா வேலை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரில. டேய் சூப்பர்டா, இது இவ்வளோ பிளான் பண்ணி தான் நீ போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அமித் கிட்ட சொல்கிறாங்க. உடனே அமித்தும் ஆமாம் நான் எல்லாமே பிளான் பண்ணி பார்த்து எடுத்து கரெக்டாக தான் போட்டேன், அப்புறம் சுபிக்ஷாவை ஒரு ஒற்றனாக போட்டிருக்கேன், ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட வந்து சொல்கிறதுக்கு அப்படின்னு. ஆமாம் ஆமாம் அந்த வேலையெல்லாம் அவள் கரெக்டாக பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பார்வதியும் கமருதீனும் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டான்ஸ் தான் நடக்குது. பார்வதியும் கமருதீனும் கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடுறாங்க. இது இது வந்து இப்போ இந்த வீக் பார்வதி நாமினேஷனில் இல்லாததுனால ஓவராக இந்த லவ் கண்டென்ட்குள்ளே போயிட்டாங்கன்னா அது கமருதீனோட ஓட்ஸ் தான் அஃபெக்ட் பண்ணும். அது அவருக்கே தெரியும், நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த வீக் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து பாரோட ஓட்ஸ் நிறைய கமருதீனுக்கு வரும்னு நினைக்கிறேன். இப்போ வர பார்த்த வரைக்கும் கானா வினோத்தனா டாப்பில் இருக்காங்க, லாஸ்ட்டில் வந்து ரம்யா இருக்காங்க. ஸோ ஐடியலாக போக வேண்டிய ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா தான். வேறு யாரையும் அனுப்பிச்சிடக்கூடாது. இந்த வாரமும் உங்களுடைய கமெண்ட்ஸ்.